ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Rusippoma. இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா 3 காய் போட்ட ஒரு கிரேவி தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு. இது வந்து நம்ம வெரைட்டி ரைஸ்க்கும் வச்சுக்கலாம், சுடு சாதத்துக்கும் வச்சுக்கலாம். அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாமா என்னோட ஸ்டைலில்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாமாங்க. குட்டி குட்டி கத்திரிக்காய் இருக்கும்ல, அதை நான் எடுத்திருக்கேங்க. எங்களோட செடி கத்திரிக்காய் தான். ஒரு 15 போல் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கட் பண்ணதுக்கப்புறமா தண்ணியில் போட்டுக்கோங்க, இல்லைனா கலர் மாறிடும், கச்சை மாதிரி ஆகிடும். அதே மாதிரி நீங்கள் செய்யும் போது கத்திரிக்காய் அரிங்க, கடைசியாக கூட கத்திரிக்காய் அரிஞ்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு நான் தோலோடு வச்சுருக்கேன். நீங்கள் தோல் செதுக்கிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய், தக்காளி ஒரு தக்காளி, சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கலந்து எடுத்து வச்சுருக்கேன். 5-6 பல்லு பூண்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் தட்டி சேர்த்துக்கிறனால சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் எடுத்து வச்சுருக்கேங்க. 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் தூள், உப்பு, இவ்வளோதான் தேவையான பொருள். ஒரு இனுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கடாய் வச்சுக்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். மூணுமே நல்லா பொரியட்டும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. நம்ம ரைஸ்க்கும் வச்சுக்கலாம், டிஃபனுக்கும் வச்சுக்கலாம். சப்பாத்தி கூடலாம் சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா பொரியட்டும். இது கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பூண்டு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 10 போல் சின்ன வெங்காயமும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டும் கலந்து போட்டாலும் நல்லாயிருக்கும். ஏதாவது ஒன்று இருந்தாலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் போடுங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தக்காளி இல்லாமல் செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே மஞ்சள் தூளும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு நான் வரமிளகாலாம் எதுவுமே போட போகிறது இல்லைங்க, சாம்பார் தூள் மட்டும்தான். சாம்பார் தூளில் செஞ்சாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை நல்லா பஞ்ச் நல்லா ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட ஒரு மட்டன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். மசாலாவில் இருக்க பச்சை வாசம் போனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெசிபி செய்யும்போது கத்திரிக்காவை கடைசியாக கட் பண்ணுங்க, இல்லைனா காந்தல் அடிச்சிரும். கத்திரிக்காவை அரிஞ்சிங்கன்னா தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இது வந்து எங்களோட செடி கத்திரிக்காங்கிறனால நல்லா பூ மாதிரி வெந்திருந்துச்சு, சீக்கிரமாகவே வெந்துருச்சு. மருந்தடிக்காமல் தான் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப நல்லா வருது. இது கூடவே உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் தோலோட தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த சைஸில் கட் பண்ணுறீங்களோ அதே சைஸில் எல்லாமே ஒரே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் கத்திரிக்காயெலாம் நல்லா குழஞ்சி உருளைக்கிழங்கோட மிக்ஸ் பண்ணி வரும்போது வேறு லெவலில் இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஹஸ்பண்ட் வந்து கத்திரிக்காவே சாப்பிடாம தான் இருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க ஆரம்பித்ததுலேருந்து அவர் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாரு. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நீங்கள் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக காய் வெந்துடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் தாத்தம்மா செய்வாங்க, கத்திரிக்காய் முருங்கைக்காய் சுண்டுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கிச்சனுக்குள்ளே வந்தாலே இப்படி நல்லா மணமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. நானாவது இப்போ மட்டன் மசாலா யூஸ் பண்ணுறேன். அவங்க அப்போல்லாம் அதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. வெறும் சாம்பார் தூள் மட்டும்தான். பட் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். சாம்பார் தூள் இல்லாதவங்க நீங்கள் வரமிளகாத்தூள் 1 ஸ்பூனும் மல்லித்தூள் 1.5 டேபிள் ஸ்பூனும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். காயெல்லாம் நல்லா குழஞ்சி வெந்து வரும்போது அட்டகாசமாக இருக்கும். ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இது ஒரு 10 to 12 minutes நல்லா குக் ஆகட்டும் லோ டு மீடியம் ஃப்ளேமில். ஒரு 12 மினிட்ஸ் கிட்ட நல்லா குக் ஆகிட்டு இருக்குங்க. நம்ம உருளைக்கிழங்கு போடுறனால காரம் வந்து அளவான காரமாக போட்டுக்கோங்க. ரொம்ப கம்மியாக போட்டிங்க அப்படின்னா உருளைக்கிழங்குனால காரத்தை எடுத்துரும். கொஞ்சம் சுருக்குன்னு காரம் போட்டிங்க அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மூணும் நல்லா வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் மூணுமே நல்லா சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதாங்க. அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. இனிமேல் மூடி போட வேண்டாம். நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி இஞ்சிட்டோம். நல்லா தண்ணி சுண்டதுக்கப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா சுண்டிருச்சு. நல்லா காய் குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனில் இருக்கும்போது தேங்காய் துருவல் ஆட் பண்ணாதீங்க. சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக தான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிங்கனாலே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. சுட சுட சாதத்தில் இது ஒரு கரண்டி போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குங்க. சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக, டேஸ்ட்டாக, அட்டகாசமாக ஹெல்த்தியான ரெசிபி ரெடியாக இருக்குங்க. டெஃபினட்டாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும். ரைஸோட பிசைஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் வெரைட்டி ரைஸ் கூட வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ஏதாவது ட்ரிப்பு மாதிரி போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். பாய்.